Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, தெரியாமல் கூட இந்த விஷயங்கள் எல்லாம் செய்து விடாதே. செய்தால் தவறு, அதை சொல்லவே நான் வந்தேன். உன்னுடைய அப்பா அம்மா நீ ஏதாவது தவறு செய்தாலும் இல்லை தவறு செய்வது போல் இருந்தாலும் உன்னை கண்டிப்பாக நானும் உன்னுடைய அப்பாதான் உன்னை கண்டிக்க தான் வந்துள்ளேன். அது போலவே உன்னை சுதாரிக்க இருக்கும்படி எச்சரிக்கவும் உன்னை பார்த்து இரு, எல்லாம் நல்லதுக்குத்தான் என்று சொல்லவும் பல சந்தோஷமான விஷயங்கள் காத்திருக்கிறது என்று சொல்லவோ உன்னை தேடினால் ஓடி வந்துவிட்டேன். என்னுடைய குழந்தையே, யாராவது உன் வீட்டிற்கு வந்து கொஞ்சம் உப்பு கொடுங்கள், கொஞ்சம் மஞ்சத்தூள் கொடுங்கள் இப்படியெல்லாம் கேட்டால் அதை எப்பொழுதுமே கொடுக்காதே. இது கொடுக்க கூடாத ஒரு விஷயம். கல் உப்பும் மஞ்சளும் கொஞ்சம் கொடுங்கள், என் வீட்டில் இல்லை என்று கேட்டால் அதை நீ கொடுக்க கூடாது. நீ உன்னுடைய லட்சுமியை நீதான் வைத்துக் கொள்ள வேண்டும். இது உண்மை. நான் சொல்வது உன் வாழ்க்கையில் நீ நம்பிதான் ஆக வேண்டும். எந்த அளவு நீ என்னை நம்புகின்றாயோ, நான் சொல்லும் விஷயத்தை நீ நம்புகின்றாயோ, உன் வாழ்க்கையில் நடக்கும் நிறைய விஷயங்களிலிருந்து நீ தப்பித்து விடலாம். பல விஷயங்களிலிருந்து நான் உன்னை தப்பிக்க வைத்தேன். இன்னும் சில நாட்களில் அனைத்து விஷயங்களும் மாறிவிடும். உன்னுடைய எதிர்காலங்களானது சுகமாகவும் திருப்திகரமாகவும் அமைந்துவிடும். யாரும் உன்னை கட்டுப்படுத்த முடியாது. நீ உன்னுடைய விஷயத்தில் கவனத்தை செலுத்திக் கொண்டு போய்கொண்டே இருக்கலாம். அனைத்துமே அழகாக மாறிவிடும். நீ உன்னுடைய கண்ணீரை சிந்துவது வீண் என்று சொல்வேன். வாழ்க்கையில் சுதாரிப்புடன் இருந்தால் கண்ணீர் சிந்த வேண்டிய அவசியம் ஒரு நாளும் வராது. நீ எப்பொழுது தெரியுமா கண்ணீரை சிந்துகிறாய்? ஒன்று தெரிந்து கொள், நீ சுதாரிப்பே இல்லாத பட்சத்தில் எதுவுமே எதையாவது ஒன்றை யோசித்துக் கொண்டு குழப்பிக்கொண்டு செய்யும் பொழுதுதான் அந்த விஷயம் மனது மிகப்பெரிய பிரச்சனைகள் போய் உன்னை விழ வைக்கிறது. யாரும் உன்னை எதுவுமே செய்ய முடியாது. அதை நீ நன்றாக தெரிந்து கொள். நான் எப்பொழுது சொல்கின்றேனோ அதை நன்றாக காதில் வாங்கு. அது நடப்பது போல் இருந்தால் அதை அப்படியே நிறுத்திவிடு. நீ எந்த அளவு நிம்மதியாக இருக்கின்றாயோ அந்த அளவு உன் குடும்பமும் நிம்மதியாக இருக்கும். காலம் முழுவதும் நான் உன்னை ஆள வைப்பேன் என்று ஒரு நாளும் நினைத்து விடாதே. நான் உன்னை அழ வைக்கவே மாட்டேன். என்னுடைய பேச்சை நீ கேட்டாலே உனக்கு எல்லாமே நன்றாகவே புரிந்துவிடும். இப்பொழுது இந்த விஷயம் நடக்கிறது. ஏற்கனவே சாய் சொன்னார், இதை வந்து நாம் தப்பிப்போம் என்று. நீ தாராளமாக தப்பித்துக் கொள்ளலாம். ஆனால் அது எல்லாம் விட்டுவிட்டு தேவையில்லாமல் யோசிக்கும் பொழுதுதான் நிறைய விஷயங்கள் தவறாகவே நடக்கிறது. நீ ஒன்று தெரிந்து கொள். நான் ஏதாவது ஒன்று சொல்ல வருகிறேன், உனக்கு ஒரு தேவை, அதை நான் சொல்ல வருகிறேன் என்றால் அதை நீ காதில் வாங்கி காதில் வாங்கி நீ செய்யும் பொழுது நிச்சயமாகவே உனக்கு எந்த ஒரு கெட்டதுமே நடக்காது.
நீ நல்ல குழந்தை, உன்னை யாரும் எதுவும் செய்ய முடியாது. நீ என்னுடைய குழந்தை, உன்னை யாரும் எப்பொழுதும் நெருங்கவும் கூட முடியாது. ஏனென்றால் நான் உன்னை அவ்வளவு நெருக்கமாகவே வைத்து பார்த்துள்ளேன். விஷயத்திற்கும் நானே பொறுப்பாகவும் இருக்கின்றேன். சீக்கிரமாக பார், அனைத்திலும் இருந்து நீ மீண்டு வருவாய். நல்லது நடக்கும். காலம் முழுவதும் உனக்கான விஷயங்கள் நடக்கும். அதற்கு நானே பொறுப்பு. தைரியமாக இரு. எப்பொழுதும் உன் கூடவே நான் இருப்பேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.